அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. உங்களுக்கே ஆச்சரியத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை. எளிமையானது, அதே சமயத்தில் நல்ல பலனை, நிரந்தரமான பலனை தரக்கூடியது. எப்பேற்பட்ட நபராக இருந்தாலும் சரி, அவங்க எந்த மாதிரியான மனநிலையில் இருந்தாலும் சரி, ஒரே இரவில் உங்களுக்கு வசியமாக்கி தரக்கூடிய ஒரு முறையை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இது நாள் வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்த நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களுக்கு உதவுங்க. அப்போது தான் எங்களை மேலும் பல பதிவுகள் போடுவதற்கு ஊக்குவிப்பதாக அமையும். இந்த வசிய முறையை பொறுத்த வரைக்கும் ஆண்களும் பெண்களும் செய்யக்கூடிய வசிய முறை. ஒரு ஆண் ஒரு பெண்ணையும் ஒரு பெண் ஆணையும் பண்ணலாம். கணவன் மனைவியிடையே பிரச்சனை இருக்குனாலும் பண்ணலாம். ஒரு தலை பட்சமாக நீங்கள் யாரையாவது விரும்புகிறீங்கன்னா கூட பண்ணலாம். பிரிந்த நண்பர்களுக்காக பண்ணலாம், உறவினருக்காக பண்ணலாம். உடன் பிறந்தவர்கள், அண்ணன் தங்கையிடையே பிரச்சனை, அக்கா தம்பியிடையே பிரச்சனை, இப்படி யாராக இருந்தாலும் ஒருவருக்காக மட்டுமே செய்யக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை. உங்களுடைய இடது உள்ளங்கையில் ஒரு முக்கோணம் போட்டு அதற்குள்ளான நாங்கள் கொடுத்துருக்கிற இரண்டு வேர்டு, இரண்டு வார்த்தைகளை அதுக்குள்ளார எழுதி அது கீழே பேர் எழுதி தூங்கிடுங்க, போதும். வேறு எதுவுமே நீங்கள் பண்ண வேண்டாம். மந்திர ஜபம், இயந்திரம் கிந்திரம் எதுவுமே வரைய வேண்டிய அவசியமில்லை. எளிதாக அதே சமயத்தில் நல்ல பலனை தரக்கூடியது. ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, இடது உள்ளங்கையில் தான் வரையணும். பிளாக் கலர் பேனாவால், பால் பென் பேனாவால் வரைங்க. மறுநாள் காலையில் எந்திரிச்சு கழுவி விட்டுடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அற்புதமான வசிய முறை இது, பயன்படுத்துங்க, நிச்சய பலன் கிடைக்கும். ஸ்க்ரீனில் க்ளோஸ்அப்பில் பார்த்துட்டு இருப்பீங்க. முக்கோணத்துக்குள்ளே ஜீன் மீம் அப்படின்னு போட்டு கீழே பேர் போட்டுருங்க. போட்டு முடிச்ச அப்புறம் நீங்கள் விரும்புகிற நபரை ஒரு ஒரு நிமிஷம் நினச்சிக்கிட்டு அவங்க பேரை ஒரு மூணு வாட்டி சொல்லி வரைஞ்சிருக்கிற இந்த எந்திரத்துக்கு மேலே ஊதி விட்டு நீங்கள் தூங்கிடலாம். மறுநாள் பாருங்கள், நீங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு ரிசல்ட் கிடைக்கும். மீண்டும் மற்றொரு பதிவை நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.